இந்தியாவின் மிகப்பெரிய கடன் விநியோகஸ்தாரரான ANDROMEDA நிறுவனம் கோவை மாவட்ட கிளையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணக்காண்டிற்கான ஆண்டு விழா கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவின் மிகப்பெரிய கடன் விநியோகஸ்தாரராக திகழ்ந்து வரும் ANDROMEDA நிறுவனம் கோவை மாவட்ட கிளையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணக்காண்டிற்கான ஆண்டு விழா கொண்டாட்டம் கோவை காந்திபுரம் ராம்நகர் பகுதியில் அமைந்துள்ள ANDROMEDA நிறுவன கிளை அலுவலகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்ட கிளை அலுவலகத்தின் மேலாளர்கள் பாலன்குமார் மற்றும் காளிமுத்து ஆகியோரின் சேவைக்கான பாராட்டு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கிளை ஆலோசகர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. மாபெரும் கடன் விநியோகஸ்தாரராக திகழ்ந்து வரும் ANDROMEDA ஆயிரத்தி ஐநூறு நகரங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் கடன் கடன் விநியோக சேவையை வழங்கி வருகின்றது. வங்கிகள், மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள், காப்பீடு நிறுவனங்கள் என நூற்றி இருபத்தி ஆறு நிறுவனங்களுடன் இணைந்து ANDROMEDA தனது ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மேலாளர்கள் மற்றும் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிளை ஆலோசகர்களுடன் ஆண்டுதோறும் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் சேவையை வழங்கி வருகின்றது. ANDROMEDA தனது வாடிக்கையாளர்களுக்கு personal loan, business loan, home loan, overdraft, cash credit உள்ளிட்ட சேவைகளை ஒரே கூரையின் கீழ் சேவை கட்டணம் ஏதும் இன்றி வழங்கி வருகின்றது.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ANDROMEDA, இந்தியாவின் மிகப்பெரிய கடன் விநியோகிஸ்தர். நாங்கள் வந்து முப்பது வருஷத்துக்கும் மேலே இந்தியாவில் கடன் விநியோகிஸ்தராக இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சிட்டிஸில் நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். எங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாயிரம் முகவர்கள் செயல்படுறாங்க. ஆஹ் ஆஹ் எங்களோட நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் வந்து இந்தியாவில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து எங்களோட நிறுவனத்தோட கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கணக்காண்டுக்கான பாராட்டு விழா இப்போ நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட கோயம்புத்தூர்ல இருக்கிற டீம் அண்டு முகவர்கள், மேலாளர்கள், ஆலோசகர்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்குறதுக்கான நிகழ்வு தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
சார், ANDROMEDA எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? கஸ்டமர் கூட எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது?
இது நாங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க்கோட பேங்க் அண்ட் என்பிஎஃப்சியோட டைஅப் பண்ணியிருக்கோம். இது ஆல் ஓவர் இந்தியா எல்லா பேங்க்லேயும் நம்ம ப்ராசஸ் பண்ணுற மாதிரி. பர்டிகுலராக நீங்கள் ஒரு பேங்க்ல போய் ப்ராசஸ் பண்ணணும்னா இது எங்க கூட டைஅப் இருந்தால் அந்த பேங்க்ல போய் அவங்க டைரெக்டாக அவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். இதுதான் இந்த ஷார்ட்கட் ஆஃப் ANDROMEDA.
இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ANDROMEDA அணுகிறது மூலியமா அவங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்?
கஸ்டமர் கிடையாதுங்க. இது வந்து நாங்கள் ஏஜென்ட் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். டைரக்ட் கஸ்டமர் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. அவங்க டிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க, டைரக்ட் சேல்ஸ் ஏஜென்ட். அவங்க தான் எங்களுடைய டைஅப்பில் இருப்பாங்க. கஸ்டமர் எங்களோட டைஅப்பில் இருக்க மாட்டாங்க. அவங்க டிஎஸ்எஸ் வந்து கஸ்டமர் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுல நாங்கள் இன்கம் சோர்ஸ் பண்ணி கொடுக்குறது எங்களுடைய.
இப்போ
அடிஷன் டு that, இப்போ கஸ்டமர்ஸுக்கு வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்களோட அவங்களோட கணக்குகளை எப்படி வந்து நிர்வகிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு வந்து எந்த வங்கியில லோன் கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பலதரப்பட்ட வங்கிகளுக்கு நாங்கள் சேவைகள் அளிக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக இவங்களுக்கு ஏற்ற வங்கி இதுதான் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு காலம் விரயம் ஆகாம நாங்கள் வந்து அவங்களுக்கு சேவைகள் கொடுக்க முடியும். ஸோ இதுதான் வந்து கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குற பெனிஃபிட். இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கி தர முகவர்கள், ஆலோசகர்கள் அப்படின்னாலே ஆஹ் வாடிக்கையாளர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு கமிஷன் தொகை அடிப்படையில தான் வந்து அவங்களுக்கு சேவை செய்வாங்க. நாங்க வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேவையை இலவசமாக தான் பண்ணிட்டு வரோம். ஸோ எந்த ஒரு வாடிக்கையாளரும் வந்து அவங்களோட கடன் சேவைக்கு எங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் தர வேண்டியதில்லை. இது முழுக்க முழுக்க இலவசமா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து கஸ்டமருக்கு ANDROMEDA அண்ட் நாங்க அந்த டீம் கொடுக்குற பெனிஃபிட்.
ஃபைனலாக இப்போ முகவர்கள் எப்படி பயன்?
ஸோ முகவர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடி ஒரு வங்கி ஊழியராகவோ இல்லை இந்த வங்கி த வங்கி சார்ந்த ஒரு ப்ராடக்ட்ல அவங்க வந்து ஒர்க் பண்ணவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையினால அவங்களோட அந்த ஜாபை வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது. பட் ஆனா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்க கூட முழு நேர முகவர்களா இணைஞ்சு அவங்க அந்த வங்கி சார்ந்த அந்த சேவைகளை வந்து எங்களோட இணைந்து பண்ணும்போது நாங்க அவங்களுக்கு அந்த அவங்க கொடுக்குற அந்த கஸ்டமர்ஸை வச்சு அவங்களுக்கு கடன் சேவைகளை அளிச்சு அதுக்கு பேங்க்ல இருந்து வந்து வர்ற எங்களுடைய பங்கை அவங்களுக்கு வந்து நாங்க ஷேர் பண்ணி நாங்க கொடுக்குறோம்.
ஷேர் பண்ணி கொடுப்போம்.
ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களுமே கஸ்டமரை சார்ந்து இருக்க வேண்டாம். வாடிக்கையாளர்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சார்ந்து இருக்கவே வேண்டாம். ANDROMEDA வந்து அவங்களோட கஸ்டமர்ஸையும் நாங்க டேக் கேர் பண்ணிக்குவோம், அவங்களோட இன்கமையும் நாங்க டேக் கேர் பண்ணிக்குவோம். ஸோ இது வந்து என்னன்னா அவங்களுக்கு நாங்க கொடுக்குற இன்கமே மோர் சஃபிஷியண்டா இருக்கும்.
சார், இப்போ ANDROMEDA ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எவ்வளோ இயர்ஸ் ஆயிருக்கு, ப்ளஸ் கோயம்புத்தூர்ல எவ்வளோ நாளாக ஃபங்க்ஷன் ஆயிருக்கு?
ஸோ ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முப்பத்தி நாலாவது வருஷம் வந்து ஆஹ், நடந்துட்டு இருக்கு இந்தியாவில்.
Thirty two years.
ஸோ கோயம்புத்தூர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டைரக்டரோட டீம் தான் இங்கே முத முதல்ல வந்து பிரான்ச் பண்ணது. ஸோ எங்களோட டைரக்டரோட டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பன்னெண்டாவது வருஷம் நாங்கள் வந்து இதை ரன் பண்ணிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர்ல.
அப்படியே நம்ம லொக்கேஷன் சொல்லுங்க.
ஆ எங்களோட கிளை வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராம் நகர்ல இருக்கு, பேராநாயுடு லே அவுட், பிரீ பிரீதா பிரீதா அவென்யூ அப்படிங்கிற பில்டிங்ல நாங்கள் செகண்ட் ஃப்ளோர்ல செயல்பட்டுட்டு வரோம்.
ரைட்டா.
ஸோ இது வந்து ராம்நகர் கிராஸ்கட் ரோட், எங்கேருந்து வேணாலும் நாங்கள் வந்து ஈஸியாக அப்ரோச்சபிள்.
Okay
நாங்கள் லோன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது ரிலேட்டடாக இவங்க பிஸ்னஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் ஏஜென்ட்டுக்கு அவங்களுக்கு அதுக்கான கமிஷனும் நாங்கள் ப்ரொவைட்.
okay thank you.